கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே டியூஷன் டீச்சர் கம்பால் தாக்கியதில் காயமடைந்த 5 வயது சிறுமி சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதி செய்தனர். சிறார் நீதி சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த தக்கலை போலீசார் தலைமறைவாக இருக்கும் டியூஷன் டீச்சரை தேடி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ். கூலி தொழிலாளியான இவரது 5 வயது மகள் சாதனா அந்த பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் UKG படித்து வருகிறார். மாலை வீட்டிற்கு வரும் சிறுமி பக்கத்து வீட்டைச் சேர்ந்த நிஷா என்பவரிடம் டியூஷனுக்கு செல்வது வாடிக்கை. வழக்கம் போல் புதன்கிழமை மாலை டியூஷனுக்கு சென்று வீடு திரும்பிய சிறுமி சாதனா தனது உடம்பு வலிப்பதாக பாட்டி துளசியிடம் கூறியுள்ளார். அவரும் சிறுமியின் முதுகை பார்த்தபோது இரத்த காயங்கள் இருந்துள்ளது. இதனையடுத்து பள்ளி ஆசிரியர்களை தொடர்பு கொண்டு சிறுமி கீழே ஏதேனும் விழுந்தாரா என விசாரித்துள்ளார். ஆனால் அதுபோல் எந்த சம்பவமும் நடைபெறவில்லை என ஆசிரியர் தரப்பில் கூறப்பட்ட நிலையில் சிறுமியிடம் தொடர்ந்து விசாரிக்கையில் டியூஷன் டீச்சர் நிஷாவும் அவரது தாயாரும் தன்னை கம்பால் தாக்கியதாக கூறியுள்ளார். இதனையடுத்து சிறுமியை சிகிச்சைக்காக பத்மநாபபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்த தந்தை சதீஷ் சம்பவம் குறித்து தக்கலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் நிஷா மற்றும் அவரது தாயார் மீது சிறார் நீதி சட்டம் உட்பட இரு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த தக்கலை போலீசார் தலைமறைவாக இருக்கும் டியூஷன் டீச்சர் நிஷாவை அவரது தாயாரையும் தேடி வருகின்றனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.